கோவை துடியலூரை அடுத்த வடமதுரை விருந்தீஸ்வரர் கோவிலில் நடைபெற்ற பொன்விழா ஆண்டு தைப்பூச திருவிழாவின் இரண்டாம் நாள் நிகழ்வில் வள்ளிக்கும்மி நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் 100க்கும் மேற்பட்ட பெண்கள், குழந்தைகள் ஒரே மாதிரியான உடை அணிந்து முளைப்பாரி எடுத்து வந்து பங்கேற்று நடனமாடி அசத்தினர். இந்நிகழ்ச்சியை தொடர்ந்து 50 ஆண்டுகள் தைப்பூச திருவிழாவை நடத்தி வரும் திருச்செந்தூர் திருமுருகன் இறை வழிபாடு மன்றம் வடமதுரை விருந்தீஸ்வரர் கோவில் திருப்பணிக்குழு தலைவரும் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவரும் முன்னாள் கோவை புறநகர் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி தலைவருமான PV மணிக்கு இறைப்பணியை பாராட்டி பரிவட்டம் கட்டி பாராட்டு விழா மற்றும் நினைவு பரிசுகள் வழங்கப்பட்டன. கோவை துடியலூரை அடுத்த வடமதுரை விருந்தீஸ்வரர் திருக்கோவிலில் திருச்செந்தூர் திருமுருகன் இறை வழிபாடு மன்றம் சார்பில் கடந்த 50 ஆண்டுகளாக ஆண்டுதோறும் தைப்பூச திருவிழா வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. பொன்விழா ஆண்டான இந்த ஆண்டு தைப்பூச திருவிழா திருச்செந்தூர் திருமுருகன் இறை வழிபாடு மன்றம் வடமதுரை விருந்தீஸ்வரர் கோவில் திருப்பணிக்குழு தலைவரும் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவரும் முன்னாள் கோவை புறநகர் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி தலைவருமான PV தலைமையில் நடைபெற்று வருகிறது. இரண்டாம் நாளில் 100க்கும் மேற்பட்ட பெண்கள் முளைப்பாரி எடுத்து ஊர்வலமாக விருந்தீஸ்வரர் திருக்கோவிலை வந்தடைந்து ஜமாம் இசைக்கேற்ப நடனமாடி அசத்தினர். தொடர்ந்து பரதநாட்டியத்துடன் தொடங்கிய வள்ளிக்கும்மி நடன நிகழ்ச்சியில் 120க்கும் மேற்பட்ட பெண்கள், குழந்தைகள் மற்றும் ஆண்கள் ஒரே மாதிரியான உடை அணிந்து வள்ளிக்கும்மி நடனமாடி அசத்தினர்.
கணபதியே தேவா எங்கள் நான் முகனார் உத்திரனே வா. அரசடியில் பள்ளி கொள்ளும் தேவா எங்கள் யானை முகப்பிள்ளையாரே.
முன்னதாக வள்ளிக்கும்மி நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக வந்திருந்த திமுக மாவட்ட செயலாளர் தொண்டாமுத்தூர் ஆர். ரவி குத்துவிளக்கேற்றி வைத்து தொடங்கி வைத்தார். தொடர்ந்து 50 ஆண்டுகள் தைப்பூச திருவிழாவை நடத்தி வரும் திருச்செந்தூர் திருமுருகன் இறை வழிபாடு மன்றம் வடமதுரை விருந்தீஸ்வரர் கோவில் திருப்பணிக்குழு தலைவரும் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவரும் முன்னாள் கோவை புறநகர் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி தலைவருமான PV மணிக்கு இறைப்பணியை பாராட்டி பரிவட்டம் கட்டி பாராட்டு விழா மற்றும் நினைவு பரிசுகள் வழங்கப்பட்டன. மேலும் வள்ளிக்கும்மி ஆசிரியர்கள், பயிற்சியாளர்கள் மற்றும் ஏற்பாட்டாளர்களுக்கு சால்வை அணிவித்து கௌரவிக்கப்பட்டது.
இந்நிகழ்ச்சியில் குருடம்பாளையம் ஊராட்சி மன்ற தலைவர் டி ரவி, மாவட்ட கவுன்சிலர் கார்த்திக், துடியலூர் டியூகாஸ் முன்னாள் துணைத் தலைவர் ஆர் செல்வராஜன், ஒன்றிய கவுன்சிலர் ஆறுசாமி, இந்திய தேசிய காங்கிரஸ் மாநில பொதுக்குழு உறுப்பினர் எஸ் சுரேஷ்குமார், பெரியநாயக்கன்பாளையம் வட்டார தலைவர் பி டி மோகன்ராஜ், வட்டார நிர்வாகிகள் RTO Palanisamy, Surya Vellingiri, Thambi Parthiban, LMW Asokan, Gudalur Palanisamy, Venkatasamy, ex councillor Gudalur engineer Vigneswaran, Vasanthakumar, Arunanagar Shanmugasundaram, Velmurugan, Sekar, Sundaram, ஊர்கவுண்டர் செல்வராஜ், ரவிச்சந்திரன், வேலுச்சாமி, ஊர்கவுண்டர் வடமதுரை ஜமாப் ரவி, குணசேகரன், இளைஞரணி பிரபு, KT travels Jayakumar, Anbukumar, Pannimadai Balasubramaniam, Kalavai Rangaraj, Saha Vignesh உட்பட பலர் கலந்து கொண்டனர்.